ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதம் பதினெட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் மதியம் பனிரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை சுவாதி நட்சத்திரமும் அதன் பின்னதாக விசாக நட்சத்திரமும் நிறைந்த நன்னாளாய் இந்நாள் உங்களுக்கு அமைகின்றது. இன்றைய தினம் மீன ராசிதனை சார்ந்த ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக அமைவதனால் எந்த செயலிலும் நிதானத்தன்மையை மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் வரையிலும் நல்ல ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமையப்பெறுகின்றது. சற்றே க கவனமாக அல்லது நிதானமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் மீனம் மற்றும் ரிஷப ராசிக்காரர்கள். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் கொஞ்சம் நிதானமான ஒரு செயல்பாடுகள் சிந்தித்து அதன் பிறகு செயல்படுவது அவசியம் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும். சரிங்களா நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்நாள் சுப முகூர்த்த நாள். அனைத்து விதமான நற்காரியங்களையும் செய்வதற்கு உகந்த தினமாக இந்த தினம் அமைகின்றது. அதேபோல் தேய்பிரையில் வருகின்ற சஷ்டி திதி, புத்திரபாக்கியம் இல்லாதவர்கள் முருகப்பெருமானிடம் விரதமிருந்து புத்திரபாக்கியம் வேண்டி வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் இனிய நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் பொது பலன் அடிப்படையில் இந்த நாள் எப்படியெல்லாம் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த வகையில் மேஷத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் கூடுதலான விரயங்களை தந்தாலும் சுப விரயங்களை வழங்கும். வெளியூர் பயணங்களுக்கு திட்டமிட்டிருந்தவர்கள் தாராளமாக வெளியூர் பயணங்களை செய்யலாம். பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. குறிப்பாக மதியத்துக்கு பிறகு வருமான ஓட்டம் சற்று அதிகரிக்கும். சரிங்களா? பரணி பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான தினம். அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணங்கள் செய்ய முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த நாள் அதன் மூலமாக விரய செலவுகளும் அதன் மூலமாக அலைக்கழிப்புகளும் சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் மதியத்திற்கு பிறகு நீங்கள் எந்த முக்கிய நிகழ்வுகளை முயற்சித்தாலும் அது உங்களுக்கு கைகூடி வரும். சரிங்களா? கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபம் தனை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு தொழில் பொருளாதார ரீதியாக ஏற்றங்களை வழங்குகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழில் சார்ந்து என்ன முதலீடு, தொழில் சார்ந்து என்ன முக்கிய முடிவு எடுப்பதாக இருந்தாலும் மதியத்திற்குள் எடுப்பது உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அதன் மூலம் பொருளாதார ரீதியாக நல்ல வருவாயை ஈட்டுவதற்கான வாய்ப்புகளையும் அது ஏற்படுத்தி கொடுக்கும். மதியத்திற்கு பிறகு தேவையில்லாத மனக்குழப்பமும் அலைச்சல்களையும் ஏற்படுத்தும், சற்று கவனம் தேவை. சரிங்களா? ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் இனிய நாள் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எந்த ஒரு அவசர முடிவையும் பொருளாதாரம் சார்ந்து தொழில் சார்ந்து எடுக்காதீங்க.
ஏன்னா இன்னைக்கு வருமான ஓட்டத்தை கொடுக்கிற மாதிரி இருந்தாலும் டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ளாகிட்டே இருக்கும். குறிப்பாக மதியம் வரைக்கும் அவசரப்பட்டு பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைப்பதை தவிர்ப்பது மேன்மை தரும். தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்கள் உங்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வருமானம் சிறப்பு, தொழில் ஏற்றம் பெறும். பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் சற்றே இந்த இன்றைய தினம் மதியத்துக்குள்ள ஒரு பின்னடைவிலிருந்து வெளியில வருகின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. தேக ஆரோக்கியம் மேம்படும். சரிங்களா? திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் வேலை இந்த ரெண்டு இடத்துலையும் தலை பிச்சுக்கும். அதனால கூடுமான வரையில இன்னைக்கு மதியம் வரைக்கும் யாரையும் எதிர்த்து பேசுறாதீங்க. மதியத்துக்கு பிறகு அப்படியே உல்டா உங்களுக்கு யார் எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க உங்களை விட்டு தூரம் போயிடுவாங்க. இல்லையா நீங்கள் ஃப்ரீயான இடத்துல போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு மதியத்திற்கு பிறகு உங்களுடைய சாதகம் உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும். அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மதியம் வரைக்கும் எதுலையும் கொஞ்சம் நிதானிச்சு பார்த்துக்கிறது மேன்மை. குறிப்பாக தொழில் பொருளாதாரத்தில் அகலக்கால் வைக்காதீர்கள். புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் புதிய வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஏற்றம் உண்டு. பொருளாதார மந்தங்கள் குறைகின்ற ஒரு அற்புதமான நாளாக அமைகின்றது. வீண் அகலக்கால் வைப்பதை மட்டும் தவிர்த்துட்டு முறையான உழைப்பை போட்டால் இன்றைய நாளில் ஏற்றம் நிச்சயமாக தொழில் சார்ந்து உங்களுக்கு உண்டு. பூசம், பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உயர்கல்வியில் இருந்து வந்த சின்ன சின்ன நெருக்கடிகள் குறையக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. வெளிநாடு முயற்சிகள் யாரெல்லாம் முயற்சிக்கிறீர்களோ அவர்களுக்கு இன்றைய தினம் ஏற்றம் உண்டு. உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர் அல்லது ப்ரமோஷன்ஸை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவர்களுக்கு அந்த ரெண்டுத்துக்குமான வாய்ப்புகள் இன்றைய தினம் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். தகப்பனாரிடம் ஆசிர்வாதம் பெற்று எச்செயலையும் முன்னெடுத்து செல்வது இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் இன்றைய நாள் உங்களுக்கு யோக நாளாக அமைகின்றது. ஆயில்யம், ஆயில்யத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உயர்கல்வியில சின்ன சின்ன பிரச்சனைகள் நேற்றைய தினமே உங்களுக்கு துவங்கி இருக்கும். அது இன்றைய தினம் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆக தேவையில்லாமல் பரீட்சை எழுதுறதுல ஒரு பிரச்சனை பண்ணுறது, வாத்தியாரோட அப்படி பிரச்சனை பண்ணுறது, நிர்வாகத்தை எதிர்த்து இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஹீரோயிசம்லாம் இன்னைக்கு காட்டக்கூடாது அப்படிங்கிறத ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மனசில் வச்சுக்கிறது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய உறவுகள் இந்த வழியிலிருந்து சின்ன சின்ன நெருக்கடிகள் பிரச்சனைகள் ஏற்படலாம். குறிப்பாக தகப்பனார் வழி உறவுகளால் கொஞ்சம் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சிம்மம், சிம்ம ராசிதனை சார்ந்த மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாளினை பொறுத்த மட்டிலும் வருமான ஓட்டம் சிறப்புற அமைகின்ற அற்புதமான நாளாக அமைகின்றது. வெளியூர் பயணங்கள் எல்லாம் நன்முறையில் அமையும். உத்தியோகத்திலிருந்து அந்த நெருக்கடிகள் குறைகின்ற ஒரு நாளாக, குறிப்பாக மதியத்துக்கு பிறகு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் வருமான ஓட்டம் ஒரு சீராக இருக்கும், ஃப்ளோவாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நாள். பூரம், பூரத்தை பொறுத்த மட்டிலும் குடும்ப பிரச்சனையை தலை தூக்கி ஆடுங்க. ஆக இன்றைய தினம் குடும்பத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை அதிகப்படுத்துறது, இல்லை உங்கள் மீது சந்தேகம் வர மாதிரியான பிறருக்கு சந்தேகம் வர மாதிரியான செயல்பாடுகள் இன்னைக்கு ஈடுபடுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா சிக்கிடுவீங்க. அதனால் அன்பு நண்பர்களே, கொஞ்சம் கூடுமான வரையிலும் குறிப்பாக இன்றைக்கி மதியம் வரைக்கும் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை தலையிடாமல் டம் கட்டி அப்படி இழுத்துட்டு வந்துட்டீங்கன்னா போதுமானது. அதன் பிறகு இயல்பாக இந்த நாளினை நீங்கள் ஓட்டி விடலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த மதியம் வரைக்கும் கொஞ்சம் நெருக்கடிகள், தேவையில்லாத பிரச்சனைகள் அடிக்கடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம், நிதானம் தேவை. உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு திருமண அமைப்பு கைகூடி வந்துடும். உத்தியோகம் சிறப்பு. மதியத்துக்கு பிறகு செலவுகள் கொஞ்சம் எக்கச்சக்கமாக அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக கூடுமான வரையில் மதியத்துக்கு பிறகு கொஞ்சம் செலவுகளை மட்டும் கட்டு பண்ணிட்டீங்கன்னா மற்ற விஷயங்கள்லாம் இன்றைக்கி சிறப்பு. அதாவது வாரி வள்ளல்களாக மதியத்துக்கு பிறகு ஆயிடக்கூடாது, சரிங்களா? அது அது மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். ஹஸ்தம் ஹஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் கணவன் மனைவிக்கிடையில கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் ஒரு ஒரு தடை, தாமதம், அதன் பிறகு வெற்றி, அந்த மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கூடுமான வரையிலும் உங்களுடைய உடல்நிலை மற்றும் குடும்ப வாழ்க்கையில் மட்டும் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டுங்க. டக்கு டக்குன்னு கோவப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். சித்திரை கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாளினை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே புதிய உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். உங்களுடைய வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் ஏற்றங்களை வழங்குகின்ற நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆக பொருளாதாரத்திற்கும் வாடிக்கையாளர் வரத்துக்கும் இந்த நாள் மிக சிறப்பான நாள். அந்த வகையில் இது ஒரு சிறப்பு, சரிங்களா? சுவாதி சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பொருளாதார நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சம் இன்றைக்கு அதிகரிச்சோனமே காணப்படும். இன்றைக்கி மதியம் வரைக்கும் ஹெல்த்தில் தொந்தரவுகள் இருந்து மதியத்துக்கு பிறகு படிப்படியாக குறைகின்ற நாள். மதியத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டைகளும் கட்டுக்குள் வந்து ஒரு ஒரு அந்யோன்யம் பெருகுகின்ற நாளாக, பொருளாதார நெருக்கடிகள் மதியத்துக்கு பிறகு குறைகின்ற நாளாக இந்த நாள் அமையும், சரிங்களா? அந்த விதத்தில் இந்த நாள் ஏற்றம்தான். விசாகம் துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். கடனை இன்றைக்கு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற நெருக்கடிகள்லாம் மதியத்துக்குள்ளவே சமாளித்து ஓரளவு பைசல் பண்ணிடுவீங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். அனுஷம் அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் காதல் கைகூடி வருகின்ற நாள். இன்றைய தினம் முக்கிய செயல்கள் எதுவும் செய்வதாக இருந்தால் ஒரு பதினோரு மணிக்குள்ளே செஞ்சுறது நல்லது. அதன் பிறகு போச்சுன்னா செலவுகளை இழுத்து விட்டுரும் உங்களுக்கு. ஆக செலவுகள் குறைச்சலாக நடக்குன்னா முக்கிய விஷயங்களை பதினொன்றரை மணிக்கு பிறகு செய்யாதீங்க, இல்லைன்னா பதினொன்றரை மணிக்குள்ளே செஞ்சிருங்க. அதான் உங்களுக்கு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும், எந்த முக்கிய விஷயமா இருந்தாலும், சரிங்களா? கேட்டை கேட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் காதல் கைகூடி வரும். பொருளாதார நெருக்கடிகள் குறைகின்ற நாள். மனதுக்கு பிடித்தார் போல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். அதிகரித்து கொண்டிருந்த செலவுகள் கொஞ்சம் குறையப்படுகின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தனுசு தனுசு ராசிதனை சார்ந்த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு படிப்பில் ஏற்றம், பொருளாதார ரீதியான வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. பிடித்த இடங்களுக்கு பயணங்கள், பிடித்த விஷயங்களை செய்தல், ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். பூராடம் பூராட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தேக ஆரோக்கியம் தொந்தரவாகின்ற நாள். ஆனால் மதியத்துக்கு பிறகு ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதனால் மருத்துவம் பார்க்குறவங்க கூட காலையில் போய் மருத்துவம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு பதினெண்டு மணி வரையும் ஒன்றுமே மாற்றம் இருக்காது. ஆனால் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மடபடபடன்னு ஹெல்த்தில் இம்ப்ரூவ் ஆயிருவீங்க. ஆக பொருளாதார நெருக்கடிகளும் உடல் தொந்தரவுகளும் மதியத்திற்கு பிறகாக கட்டுக்குள் வருகின்ற ஒரு அற்புதமான நாள் இந்த நாள்.
உத்திராடம், தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு உதவிகள் கிடைக்கின்ற நாள். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கின்ற நாள். எதிர்பார்க்காத வகையில் சில புதிய நட்பு வட்டாரங்கள் கிடைப்பார்கள். அவர்கள் மூலமாக இன்றைய தினம் சில சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புண்டு. ஆனால் மதியத்துக்கு பிறகு ஹெல்த்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். அதை கொஞ்சம் கவனித்து பார்த்துக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு ஹெல்த்து தான் கொஞ்சம் பார்த்துக்கிடணும். திருவோணம், திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் மதியம் வரைக்கும் வீண் அலைச்சல்களையும் அதிக செலவுகளையும் ஏற்படுத்தும். ஆனால் மதியத்துக்கு பிறகு உங்களுடைய <clears throat> முயற்சியால் அந்த செலவுகளை கட்டுப்படுத்திடுவீங்க. தொழில் சார்ந்து இருந்து அந்த விரயங்களை கட்டுப்படுத்தி பொருளாதார வரவுகளாக அதை மாற்றக்கூடிய ஆற்றல் கிடைச்சிரும். ஆக மதியம் வரைக்கும் மட்டும் தொழில் முதலீடு, யார்கிட்டயாவது ஒரு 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 டீல் பேசணும் இல்லை பண பரிவர்த்தனை செய்யணும்னா மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் அதை செய்யாதீங்க. பன்னெண்டு மணிக்கு பிறகு செய்கிறது உங்களுக்கு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அவிட்டம், மகர மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு புதிய வருவாய் கிடைக்கின்ற நாள். புதிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உடல் நல ரீதியாக இருந்த அந்த பிரச்சனைகள் குறையும். பய அதாவது பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக லாபங்களை ஏற்படுத்தும் நாள் இந்த நாள். சதயம், சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் குடும்ப பிரச்சனைகள் சற்று தலை தூக்குகின்ற நாளாகவும் உங்களுடைய பேச்சால் நேற்று நடந்த பிரச்சனை இன்றைய தினம் நீடிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியத்துக்கெல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு இன்றைய தினம் கோவப்படுவீர்கள். அதை குறைக்கணும். அதை குறைச்சா உருப்பிட்டுரும். சரிங்களா? பார்த்து பண்ணணும். சரிங்களா? பா பார்த்து பண்ணிருங்க. புரட்டாதி, புரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருமானத்தின் அளவு அதிகரிக்கக்கூடிய நாள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நாள். மதியத்துக்கு பிறகு வெளியூர் பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகம். திருமண அமைப்புகளும் கைகூடி வரும். உத்திரட்டாதி, மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் ஹெல்த்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் குறையும். பணவரவு அப்படியே சற்று பணப்புழக்கம் நடமாட்டம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கடுமையான முயற்சியும் வீண் பிடிவாதத்தாலும் சில விஷயங்களை இன்றைய தினம் சாதித்துக் கொள்வீர்கள். எனக்கு இதான் வேணும், இதான் பண்ணுவேன் அப்படின்னு வீண் பிடிவாதத்தால பிள்ளைகள் இன்னைக்கு சில விஷயங்களை சாதிச்சு கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதேபோல் ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் தேக ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத நெருக்கடிகள் பொருளாதாரத்தில் ஏற்படும். ஆனால் மதியத்துக்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார வருமானம் வந்து சில உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிடும். அதனால் மதியத்துக்கு பிறகு அந்த நாளை நீங்கள் சிறப்பாக ஓட்டுருவீங்க. மதியம் வரைக்கும் ஒரு ப்ரெஷர், பணம் சார்ந்து அல்லது கடன் கட்டணும், இல்லை குடும்பத்தில் இந்த பொருளாதார நெருக்கடி இதை சரி பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நெருக்கடியிலே ஓடும். பன்னெண்டு மணிக்கு பிறகு அப்பாடா என்ன பண்ண போகணும்னு பயந்துட்டு இருந்தேன், எப்படி சமாளிச்சுட்டு சாமி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஏற்றம் உண்டு. அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தா இது ஒரு பொது பலன் அடிப்படையிலான பலாபலன்கள் தான். உங்கள் சுயஜாதக தசாபுக்திகள் நன்மையாக இருந்தால் நிச்சயமாக இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் யோக நாளாகவே அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் வல்ல ஈசனர்கள் அதற்கு துணை புரியட்டும். அனைத்து நண்பர்களுக்கு அனைத்து நண்பர்களையும் மீண்டும் நாளைய தினம் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.